கிராமத்தின் எல்லையில் ஒரு பெரிய ஆலமரம் இருக்கிறது. பகல்ல அது சாதாரணமாக தெரியும். ஆனால் இரவு வந்தால் அது மூச்சு விடும், ரகசியங்களை வந்து ஒளிச்சு வைக்கும். ஊரே தூங்கினதுக்கு அப்புறம் அந்த மரத்தடியில் ஒரு பூனை மட்டும் யாருக்காகவே காத்திருக்கும். பல வருடங்களுக்கு முன்னாடி மல்லிகா அப்படிங்கிற பெண் அந்த ஊர்ல ஒரு சின்ன பெண். அவளுக்கு உலகமே ஒரு பூனை தான். திருவிழா நாள்ல தீ விபத்து நடந்துச்சு. பூனை தீக்குள்ள சிக்கினப்போ அதை காப்பாற்ற ஓடின மல்லிகா அதே ஆலமரத்தடியில் அவள் உயிர் கருகி போச்சு. அந்த நாள்ல இருந்து அந்த பூனை அதே இடத்துல தங்கிடுச்சு. உடம்புல எரிச்ச தழும்புகள், அதை மறக்க ஒரு கந்தல் துணி. சில இரவுகளில் மல்லிகா அந்த பூனைக்கு உணவு கொடுக்குற மாதிரி நிழல் நடமாதுன்னு மக்கள் சொல்றாங்க. ஒரு நாள் ஒரு புதிய குடும்பம் அந்த ஊருக்கு வந்தது. அந்த குடும்பத்துல இருந்த ஒரு சிறுமி அறியாம பூனைக்கு உணவு கொடுத்தாள். அதை தொட்ட அந்த நிமிஷம் அவள் கண்கள் இருண்டது. மாலையில அவள் தம்பியோட கத்தரிக்காய் கூடைகளை சுமந்துக்கிட்டு வயல்காட்டுல நடந்து வந்தா. ஆனா சூரியன் மறைந்ததும் அவங்களோட நிழல் தரையில விழல. வீட்டுக்கு வந்ததும் அந்த சிறுமி மாறிட்டா. விளக்குகள் அணைந்தது, கதவு தானா மூடிக்கிச்சு. அப்போ அவள் குரல் மல்லிகாவின் குரலா மாறுச்சு. நீ எனக்கு உணவளித்தாய், இப்போ நான் உன்னோடு இருப்பேன் எப்போதும். அவள் கையில் இருந்த பூனை ஒரு எலும்பு கூட மாறுச்சு. சிறுமியின் ஆன்மா பூனைக்குள் சிறை போச்சு. மல்லிகாவின் ஆவி அந்த உடலுக்குள் குடி புகுந்தது. அன்று முதல் மாலை ஆறு மணிக்கு மேல அந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்க. இன்னும் அந்த ஆலமரத்தடியில் ஒரு சிறுமி தலையில் கூடைய சுமந்தபடி இருப்பா.